ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கல்லாறு பாலம் அருகே இயங்கி வரும் Society for Rural Education and Development தலைமை அலுவலக வளாகத்தில் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் பொங்கல் விழா Society for Rural Education and Development நிறுவனர் முனைவர் பர்னாட் பாத்திமா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை சிறு தொகுப்பாக காணலாம் வாருங்கள்.
கண்ணீர் வடிக்கிறா, செத்து பிழைக்கிறா, நித்தம் கோயில கூட்டி துடைக்கிறா. கண்ணீர் வடிக்கிறா, செத்து பிழைக்கிறா, நித்தம் கோயில கூட்டி போராட்டம் இதுவோ. அம்மி குலவியால் அடிக்கிறா, அருமை மாமி உருமுறா. அம்மி குலவியால் அடிக்கிறா, ஆகாசத்துக்கும் போ.
ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள். ஐந்தாம் வகுப்பு. கை உயர்த்துங்க, ஐந்தாம் வகுப்பு.
இந்த மாதிரி ஐடியில இருந்து எனக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு, இந்த மாதிரி தப்பு தப்பா பேசுனாங்க அப்படின்னு வந்து நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து சைபர்
வாங்கடி விளையாடலாம்.
கீதா, இங்க வா.
சொல்லுங்க அங்கிள்.
ஏன் கீதா இன்னைக்கு சந்தோஷமா இருக்க?
அதுவா, நான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தேன்ட்டு என்னைய எழுப்பி எல்லாரும் கை தட்டினாங்க.
சூப்பர் கீதா.
அம்மா, அம்மா. எவ்வளோ நேரம் கீதா ஆச்சு நீ வரத்துக்கு? அதுவா, என்ன உள்ளுக்குள்ள முழுங்குற? ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாட்டு இருந்தம்மா. இனிமேட்டுக்கு நேரத்தோட வந்து வீட்டில் சேரணும் என்ன? சரிங்கம்மா. அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுமா. நான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்தம்மா. கீதா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு கீதா.
கிஸ் பண்ணாரா? என்னம்மா, அதுல எதனா ஒரு தப்பு இருக்கா?
என்ன கீதா, சோகமா இருக்க?
அதுவா, பக்கத்து வீட்டு அங்கிள் என்னை கிஸ் பண்ணாங்கன்னு சொன்னா, அதனால அம்மா சோகமாயிட்டாங்க.
ஐயோ கீதா, உனக்கு குட் டச் பேட் டச்சே தெரியாதா?
அப்படின்னா என்ன?
உன்னை யாராவது பேட் டச் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட நோ சொல்லிட்டு நீ உங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிடணும் கீதா.
அதுக்குதான் இப்ப நான் கஷ்டப்பட்ட கீதா, உனக்கு தெரியுதா?
ஆமா, உங்க அந்த அங்கிள் உன்னை எங்க தொட்டாங்க?
அந்த அங்கிள் வந்து என் இடுப்பு பிடிச்சி என் கன்னத்துல முத்தம் கொடுத்தாங்க.
அப்போ உங்க மம்மி எங்க கிஸ் பண்ணாங்க?
எங்க அம்மா என் கை பிடிச்சி என் கன்னத்துல முத்தம் கொடுத்தாங்க.
இதுதான் பேட் டச் கீதா.
இதுக்கு தான் நான் பயந்தேன் கீதா.
கீதா, உன்னை யாராச்சும் இனிமேல்ட்டு பேட் டச் பண்ணாங்கன்னா உங்க அப்பா அம்மா அவங்கள தள்ளி விட்டுட்டு உங்க அப்பா அம்மா கிட்டயோ இல்லை உனக்கு நெருங்கின சொந்தக்காரர்கிட்டயோ சொல்லணும்.
சரிடி. உன்னோட பிரைவேட் பார்ட்டி யாருன்னா தொட்டாங்கன்னா அது வந்து என்கிட்டயோ இல்லை அப்பா கிட்டயோ சொல்லணும். நான் தொடுறது அப்பா அம்மாவை தொடுறதை விட்டு அம்மா குளிக்க வைக்கிறேன்னா நான் மட்டும்தான் உன்னை குளிக்க வைக்கணும், வேற யாருமே உன்னை தொடக்கூடாது. சரிங்கம்மா. யாராவது நம்மள பேட் டச் பண்ணாங்கன்னா என்ன சொல்லணும்? யாராவது நம்மள பேட் டச் பண்ணாங்கன்னா என்ன சொல்லணும்?
நடு நடுல நடு நடு.